ஹதீஸ் நாற்பத்தி நான்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சுகமில்லாத மகன் இருந்தார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே போயிருந்த சமயம் சிறுவனின் உயிர் கைப்பற்றப்பட்டது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வந்தபோது, என் மகனுக்கு என்ன ஆனது என்று கேட்டார். சிறுவனின் தாயான உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவன் நிம்மதியாக உள்ளான் என்று கூறினார். அவரிடம் இரவு உணவு வைக்கப்பட்டது. இரவு உணவு சாப்பிட்டார். பின்பு தன் மனைவியிடம் இல்லற உறவு கொண்டார். அவர் உறவிலிருந்து பிரிந்த போது மகனை மறந்து விடுங்கள் என்று மனைவி கூறினார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலையில் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை கூறினார். இரவில் உடல் உறவு கொண்டீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கவும், ஆம் என்றார். இறைவா, இவ்விருவருக்கும் பரக்கத் செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அவரது மனைவி ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். என்னிடம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல் என்று கூறினார். அக்குழந்தையுடன் பேரித்தம்பழத்தையும் அனுப்பினார். அவருடன் ஏதும் உள்ளதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, ஆம், பேரித்தம்பழம் உள்ளது என்று அபூ தல்ஹா கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எடுத்து மென்று பின்பு அதில் சிறிது எடுத்து அதை குழந்தையின் வாயில் ஊட்டினார்கள். பின்னர் குழந்தையை அசைத்தார்கள். அக்குழந்தைக்கு அப்துல்லா என்று பெயரிட்டார்கள். Bukhari ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம், Muslim இரண்டு ஒன்று நான்கு நான்கு இரண்டு மூன்று. Bukhari இன் மற்றொரு அறிவிப்பில், குழந்தையாக இருந்த இந்த அப்துல்லாஹிற்கு ஒன்பது குழந்தைகள் இருந்ததை கண்டேன். அவர்கள் அனைவரும் குரானை ஓதுபவர்களாக இருந்தார்கள் என்று அன்சாரிகளில் ஒரு நபித்தோழர் கூறியதாக இப்னு உவையினா என்பவர் அறிவிக்கின்றார். Bukhari ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. Muslim இன் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. அபூ தல்ஹாவிற்கு உம்மு சுலைம் அவர்கள் மூலமாக இருந்த ஒரு மகன் இறந்துவிட்டார். உம்மு சுலைம் தன் குடும்பத்தாரிடம், அபூ தல்ஹாவிடம் அவரது மகன் பற்றி கூறாதீர்கள், நானே அவரிடம் பேசிக் கொள்கிறேன் என்று கூறினார். அப்பொழுது அபூ தல்ஹா வந்தார். அவரிடம் இரவு உணவை முன்வைத்தார். அவர் சாப்பிட்டு தண்ணீர் குடித்தார். பின்பு அவரது மனைவி தன்னை இதற்கு முன் செய்து கொண்டது போல் மிக அழகாக்கிக் கொண்டார். அவர் தன் மனைவியிடம் உடல் உறவு கொண்டார்.
அவர் வயிறு நிரம்பி தன்னிடம் உறவு கொண்டதை கண்ட அவரது மனைவி, அபூ தல்ஹா அவர்களே, ஒரு கூட்டத்தினர் ஒரு குடும்பத்தாருக்கு தங்களின் பொருட்களை இரவலாக கொடுத்திருந்தார்கள். பிறகு வந்து தங்களின் இரவல் பொருட்களை கேட்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் கொடுக்காமல் இருக்கலாமா என்று கேட்டார். கூடாது என்று அபூ தல்ஹா கூறினார். உங்கள் மகன் விஷயமாக நல்லதை எதிர்பார்ப்பீராக என்று கூறினார். கோபம் அடைந்த அபூ தல்ஹா, நான் உடல் உறவில் ஈடுபடும் வரை என்னிடம் கூறாமல் விட்டுவிட்டு என் மகனை பற்றி என்னிடம் இப்பொழுது கூறுகிறாயா என்று கூறினார். உடனே அபூ தல்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் இருவரின் இந்த இரவு உறவு மூலம் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்று கூறினார்கள். அபூ தல்ஹாவின் மனைவி கர்ப்பிணியானார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்தார்கள். அதில் அபூ தல்ஹாவுடன் அவரது மனைவியும் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு பயணத்திலிருந்து வந்தால் இரவில் வரமாட்டார்கள். எனவே மதீனாவிற்கு அருகில் தங்கினார்கள். அபூ தல்ஹாவின் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அவருக்கு துணையாக அபூ தல்ஹா இருந்தார். இதற்கிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். இறைவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திற்கு புறப்பட்டால் அவர்களுடன் நானும் புறப்படுவேன். அவர்கள் திரும்பி வந்தால் அவர்களுடன் நானும் திரும்புவேன் என்பதே எனக்கு விருப்பமானது என்பதை நீ அறிவாய். நீ பார்க்கின்ற இந்த நிலை காரணமாக நான் போகாமல் பின்தங்கிவிட்டேன் என்று அபூ தல்ஹா கூறினார். அபூ தல்ஹா அவர்களே, முன்பு ஏற்பட்ட பிரசவ வலியை நான் உணர்ந்தது போல் இப்பொழுது இல்லை, வாருங்கள் போகலாம் என்று உம்மு சுலைம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் கிளம்பினோம். மதீனா வந்ததும் அவர்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். என்னிடம் என் தாயார், அனசே, குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போகும் வரை எவரும் இதற்கு பால் புகட்டிட வேண்டாம் என்று கூறினார். காலை நேரம் வந்ததும் குழந்தையை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். Muslim இரண்டு ஒன்று நான்கு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு. தொடர்ந்து Bukhari யில் உள்ளது போல் குழந்தைக்கு பேரித்தம்பழத்தை மென்று ஊட்டியதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.